விடு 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 விட்டுரு.
நீ எவ்வளோ கத்தணுமோ கத்திக்கோ. உன்னை யாரு காப்பாத்த வரான்னு நானும் பாக்குறேன். இன்னைக்கு உன்னை யாரும் காப்பாத்த வர மாட்டாங்க. இன்னைக்கு உன் சாவு உறுதி. ஃபாதர், இங்க இருந்து போயிரு, இங்க இருந்து போயிரு.
எழுந்திரு தம்பி, எழுந்திரு. நீங்க யாரு? நான் வேற ஃபாதர்ல கூப்பிட்டிருந்தேன். அவர் தான் என்னை இங்க அனுப்பி வச்சாரு. அவர் சொல்லி தான் நான் இங்க வந்தேன். உங்க வீட்டில் பிரச்சனைன்னு சொன்னாரு. அதை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
வேணாம் ஃபாதர், நீங்க இதுல தலையிடாதீங்க. இது என் வீடு, நான் தான் இங்க இருப்பேன். என்னை இங்க இருந்து யாராலையும் துரத்த முடியாது. நீங்களும் அதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
இறந்து போய் ஆன்மாவா ஆனா உனக்கு எதுக்கு வீடு? இவங்கள தொல்லை பண்ணாத, இங்க இருந்து போயிடு.
நீங்க போக சொன்னா நான் உடனே போயிருவேனா? அது எப்பவுமே நடக்காது. <laughs>
அது எப்படின்னு நானும் பார்க்கறேன்.
அதையும் பார்த்துடலாம்.
ஃபாதர், அந்த பேய் உள்ள போகுது. உள்ள என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. வாங்க, நாமளும் சீக்கிரம் உள்ள போலாம். ஷாவ்னி, கதிர், பூமாரி, தேஜ் எல்லாரும் எங்க இருக்கீங்க? சீக்கிரம் ஹாலுக்கு வாங்க.
ஆ விஜய், நான் இங்க தான் இருக்கேன் கிச்சன்ல.
ஷாவ்னி, சீக்கிரம் இங்க வா.
ஐயோ, என்ன நடக்குது இங்க? ஏன் இப்படி லைட் விட்டு விட்டு எரியுது?
ஃபாதர், இங்க என்ன நடக்குது ஃபாதர்?
விஜய், என்ன நடக்குது இங்க?
விஜய், என்னாச்சு விஜய்? எதுக்கு கூப்பிட்ட?
என்னாச்சு விஜய், ஏன் கூப்பிட்ட?
இவர்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஃபாதர். இவரை வச்சுதான் அந்த பேயை நம்ம ஓட்ட போறோம்.
ஓ, இவர்தானா? தேஜ் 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 தேஜ், நீ உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி காத்துல பறக்குற? தேஜ், கீழே இறங்கு தேஜ்,
தேஜ், சொன்னா கேளு.
கீழே இறங்கு தேஜ், இறங்கு கீழே.
இப்படிலாம் பண்ணாத, சீக்கிரம் இறங்கு கீழே.
எதுக்காக கீழே இறங்கு.
ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, அவ போறா.
சீக்கிரம் வாங்க, அவ பின்னாடியே போவோம்.
தேஜ் தேஜ் தேஜ், எங்க இருக்க நீ? ஐயோ, இவ எங்க போனான்னு தெரியலையே. இவளுக்கு என்னதான் ஆச்சு? எங்க தான் போனான்னு தெரியல. அப்படியே காத்துல பறந்துகிட்டே எங்கேயோ ஓடி போயிட்டா.
தேஜ் தேஜ் தேஜு, அம்மா தேஜு, எம்மா தேஜஸ்வினி, எங்கம்மா இருக்க?
ஐயாம்மா, பாத்திரமா? ஒரு நிமிஷத்துல திடுக்குன்னு ஆயிடுச்சு. விஜய், தேஜ் இங்க இருக்காங்களா? அதான் ஃபாதர், நானும் அப்பால இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அவளுக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். அதான் பேயா மாதிரி இங்க சுத்துறாளோன்னு நினைச்சு இங்க வந்தேன். பார்த்தா இங்கேயே இல்லை. தேஜ், தேஜ், தேஜ் எங்க இருக்கீங்க? தேஜ், நான் கூப்பிடுறது கேக்குதா? தேஜ், தத்த ப ப தேஜ், தேஜ், என்ன அதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டியா? ஏன் உன் ஹேர் ப்ளூ கலர்ல தானே இருந்துச்சு, அதுக்குள்ள எப்படி ஹேர் டை அடிச்ச? தேஜ், தேஜ், இது நீ தானே? தேஜ், பயமுறுத்தாத தேஜ். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. விஜய், ஷாவ்னி, பூமாரி, சீக்கிரம் வாங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ, கத்தி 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 கத்தி, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. விஜய், விஜய், சீக்கிரம் வாடா, காப்பாத்துங்கடா. கதிர், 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 என்னாச்சு? ஐயோ, இவன் வேற எங்க போய் மாட்டிக்கிட்டான்னு தெரியலையே. கதிர், கதிர், இந்த வாரேன்டா.
கதிர், கதிர்க்கு என்னாச்சு? ஏதாச்சும் ஆபத்துல மாட்டிக்கிட்டானா? சீக்கிரம் போய் பாப்போம். கதிர்,
கதிர்,
கதிர், கதிர், பொறுமையா எந்திரி.
கதிர், மெதுவா எந்திரிடா, மெதுவா எந்திரி. டேய், உனக்கு ஒண்ணும் இல்லடா, நல்லா தானே இருக்க? டேய், எவ்வளோ நேரம்டா கத்துறது? அந்த கத்தி என் கழுத்து கிட்ட வந்துருச்சு தெரியுமா? நீங்க கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாலும் நான் அவ்வளோதான், இந்நேரம் உங்க முன்னாடி உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்.
சரி பரவாயில்ல விடு கதிர். நடந்தது நடந்து போச்சு. நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க வரைக்கும் நம்மளாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராலையும் எந்த பேயாலையும் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நீ தைரியமா இரு. யாராச்சும் ஒருத்தருக்கு ஒன்றுனா கூட எல்லாரும் வந்து நிற்போம். அதனால உன்னை நாங்கள் அவ்வளோ சீக்கிரமாக விட்டுற மாட்டோம். உன்னை காப்பாற்றாமல் நாங்கள் விடவே மாட்டோம், சரியா? அதனால் இப்போதைக்கு அதை பற்றி பேசாத. நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. அதான் காப்பாற்றியாச்சுல, அப்புறம் என்ன?
ஆமா கதிர், ஷாவ்னி சொல்றது சரிதான். அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை காப்பாத்தாம விட மாட்டோம். அப்படி நாங்க காப்பாத்தாம விட்டோம்னா உன் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
ஷாமினி, விஜய், கதிர், சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. தேஜ் இங்க தான் இருக்கா, சீக்கிரம் வாங்க. ஷாமினி, விஜய், கதிர், சீக்கிரம் வாங்கடா.
இது பூமாரி வாய்ஸ் மாதிரி இல்ல? அவ தேஜ கண்டுபிடிச்சிட்டாளா?
பூமாரி வாய்ஸ் மாதிரிலாம் கிடையாது, பூமாரி வாய்ஸே தான். அவ கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். சரி வாங்க, சீக்கிரம் போய் பார்ப்போம்.
தேஜ் லூசு மாதிரி பண்ண, சீக்கிரமா கீழ இறங்கு. இப்படிலாம் பண்ணாத தேஜ், கீழ இறங்கு தேஜ், இப்படிலாம் பண்ணாத. தேஜ் தேஜ் அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
தேஜ்,
அங்க இருந்து என்ன கீழே விழுந்துருவேன். நீ கீழே இறங்கு தேஜ், அங்கெல்லாம் நிக்க கூடாது.
தேஜ், நீ எது சொன்னாலும் கேட்குறேன். நீ எது கேட்டாலும் வாங்கி தரேன் தேஜ், எல்லாமே வாங்கி தரேன். நீ என்னெல்லாம் சாப்பிடுவோ எல்லாமே வாங்கி தரேன். இனிமே உன் கூட நான் சண்டையே போட மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் தேஜ். தயவு செஞ்சு கீழே இறங்கு தேஜ், ப்ளீஸ் தேஜ்.
தேஜ், தேஜ் கீழ வா, கீழ வா தேஜ், கீழ வா.
ஆத்தா தாயே மகமாயி, நீ நல்லா இருப்ப. தயவு செஞ்சு கீழே இறங்கு.
ஏச்சி நிறுத்துங்க. நான் ஒன்றும் உங்க தேஜ் கிடையாது. என்னையே இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு பாத்தீங்களா? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
இங்க பாரு தேஜ், அந்த ஆன்மா உன் உடம்ப கட்டுப்படுத்த விடாத. நீ வெளியே வா, நீ வெளியே வந்தே ஆகணும். அந்த ஆன்மா உன் உடம்ப கட்டுப்படுத்த நீ விடவே கூடாது. இது உன் உடம்பு, உன் உரிமை. அதை விட்டு வெளியே வா. அது கூட எதிர்த்து போராடு. உன்னால முடியும், உன்னால போராட முடியும். சீக்கிரம் வெளியே வா.
<laughs> அவ்வளோ சீக்கிரம் என்னை யாராலையும் ஜெயிச்சிட முடியாது. நான் இந்த உடம்பை விட்டு வெளியே வரமாட்டேன், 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 வரவே மாட்டேன்.
அப்படியா? அப்ப நீ கேட்க மாட்டேல? இந்தா.
தேஜ் பார்த்து பார்த்து பொறுமையா. எனக்கு என்னாச்சு? விஜய், கதிர், நீங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எப்படி இங்கே வந்தேன்? நம்ம ஹாலில் தானே இருந்தோம். நாம எல்லாரும் எப்படி இங்கே வந்தோம்? ஏன் என்னை சுற்றி இத்தனை பேர் நிற்கிறீங்க? எனக்கு என்ன ஆச்சு? எனக்கு ஒன்றுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. விஜய், என்னதான் நடக்குது விஜய்? எனக்கு என்ன ஆச்சு விஜய்? எனக்கு ஒன்றுமே தெரியல. நம்மளாம் எதுக்காக இங்கே வந்தோம்? எனக்கு ஏன் தலை இப்படி பயங்கரமாக வலிக்குது? எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லை. நம்மளாம் ஹாலில் தானே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. திடீர்னு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. முழிச்சு பார்த்தா நீங்கள் இங்கே இருக்கீங்க. நாம எல்லாருமே இங்கே இருக்கோம்.
ஓ, ஒன்றும் இல்லை தேஜ், ஒன்றுமே இல்லை. நீ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட. கொஞ்சம் காத்து மேலே பட்டுச்சுன்னா முழிப்பேன்னு நினைச்சோம். அதனாலதான் இங்க கூப்பிட்டு வந்தோம். மற்றபடி ஒண்ணுமே இல்லை தேஜ், ஒண்ணுமே இல்லை.
விஜய், எனக்கு என்னமோ ஆயிருக்கு. நீங்கள் எல்லாருமே என்கிட்ட மறைக்கிறீங்க. நான் பயப்படக்கூடாதுன்னு தானே மறைக்கிறீங்க. ஆனால் எனக்கு என்னமோ ஆயிருக்கு. எனக்கு என்னாச்சு விஜய்? ஏதாச்சும் சொல்லு விஜய். தேஜ், உங்கள் அண்ணன் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நாங்கெல்லாம் இருக்கோல, அப்புறம் எதுக்கு பயம்? சரி வாங்க எல்லாரும் ஹாலுக்கு போகலாம். இங்கே அவ்வளோ நேரம் நிற்கிறது சரியில்லை. வாங்க எல்லாரும் ஹாலுக்கு போகலாம். விஜய், விஜய், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு விஜய். எனக்கு வீட்டுக்கு போகணும் விஜய். அம்மாவை பார்க்கணும் விஜய். சீக்கிரம் கூட்டிட்டு போண்டா ப்ளீஸ்டா.
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை தேஜ். சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. சீக்கிரமாகவே காலைல விடிஞ்சதுமே நம்ம இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு தான் கிளம்புறோம், சரியா? நீ பயப்படாத தேஜ், நான் தான் கூட இருக்கேன்ல, அப்புறம் என்ன, பயப்படாத.
சரி விஜய், வா ஹாலுக்கு போகலாம். தேஜையும் கூப்பிட்டு வா. தேஜ், எதுக்கும் பயப்படாத, காலைல விடிஞ்சதுமே வீட்டுக்கு போயிடலாம் என்ன? இப்போ வாங்க ஹாலுக்கு போகலாம். இனிமே யாரும் தனித்தனியாக பிரிஞ்சு போயெல்லாம் தேட வேணாம். இப்போ எல்லாரும் ஒன்றாவே இருப்போம், சரிங்களா? வாங்க போகலாம்.
இதுக்கு மேலேயும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி டைம் வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயமாயிரும். அதனால் நம்ம இப்போயே பூஜையை ஆரம்பிக்கலாம். ஆ ஓகே ஃபாதர், ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நாங்கள் அப்படியே செஞ்சிடுறோம்.
ஆ
ஷாவ்னி,
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னை யாரோ பிடிச்சி இழுக்கிறாங்க.
ஷாவ்னி வாங்க, சீக்கிரம் போலாம்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அம்மா அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஷாவ்னி கதவை தர.
ஷாவ்னி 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 கதவு தர.
ஷாவ்னி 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 கதவை தர.
ஷாவ்னி ஷாவ்னி கேக்குதா? ஷாவ்னி ஷாவ்னி கேக்குதா? கொஞ்சம் தர, கதவு தர ட்ரை பண்ணு ஷாவ்னி.
கடவுளே, ஷாவ்னிக்கு ஒண்ணும் ஆயிருக்க கூடாது. ஷாவ்னி ஷாவ்னி நாங்க பேசுறது கேக்குதா? ஷாவ்னி ஷாவ்னி கதவை தர. பூமாரி, தேஜ், விஜய், நான் இங்க இருக்கேன், சீக்கிரம் வாங்க. நான் இங்க இருக்கேன், இங்க வாங்க, வந்து காப்பாத்துங்க. ஷாவ்னி வாய்ஸ் அங்க இருந்து கேக்குது, அங்கதான் இருக்கா போல, சீக்கிரம் வாங்க போலாம்.
நான் மட்டும் போய் பார்க்கறேன், நீங்களாம் இங்கே இருங்க. ஒருவேளை அங்கே ஆபத்து இருந்தாலும் இருக்கும், நீங்களாம் இங்கே இருங்க, நான் போய் பார்க்குறேன். நாங்களும் போய் தேடுறோம் விஜய், ஒருவேளை ஷாவ்னி அங்கே இல்லைன்னா. சரிடா, பார்த்து பத்திரம். என்ன இங்க இருந்து தானே வாய்ஸ் கேட்டுச்சு? ஷாவ்னி ஷாவ்னி, என்ன கொடுமை சரவணன் இது. ஷாவ்னி,
விஜய்,
நான் கூப்பிட்டது உண்மையான ஷாவ்னிய.
விஜய், நான் தான் உண்மையான ஷாவ்னி, என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போ. இல்ல விஜய், நான் தான் உண்மையான ஷாவ்னி, இது அந்த பேய் செய்யற இல்யூஷன், நம்பாத.
ஆஹா, நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன் போலயே. இப்ப இதுல யாரு உண்மையான ஷாவ்னி?
விஜய், நான் தான் உண்மையான ஷாவ்னி, என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போ. இல்ல விஜய், நான் தான் உண்மையான ஷாவ்னி, இது ஒரு இல்யூஷன், நீ நம்பாத, என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போ.
இப்ப என்ன பண்றது? ஆ ஐடியா. இந்த பிளான் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன், பாப்போம். இது எல்லாத்துக்குமே காரணம் உங்க அப்பா சொட்டத்தலை தான் ஷாவ்னி.
டேய் லூசு, இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? இப்போ எதுக்கு நீ எங்க அப்பாவை இழுக்கிற? அதுதான் எங்க அப்பாவை சொட்ட தலைன்னு வேற சொல்ற.
ஆ?
നിനക്ക് എങ്ങനെ ധൈര്യം വന്നു എന്റെ അച്ഛനെ കുറിച്ച് പറയണ്ട.
கண்டுபிடிச்சிட்டேன். நீதான் உண்மையான ஷாவினி, என் கூட வா.
விஜய், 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 கதிர். ஆ ம், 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 ம்.
ஷ், ஷ், ஷ். நான் தான் கதிர், அது நான் கிடையாது.
அது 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 கதிர் வந்து அது வந்து
ஷ், ஷ், ஷ். அது நான் கிடையாது, அது ஒரு பேய். சத்தம் போடாம என் கூட வா.
டேய் விஜய், அந்த ஃபாதர் எங்கடா?
அவர் இங்கிருந்து போயிட்டாரு ஷாவினி. அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒன்று சொல்லிட்டு போனாரு. அது என்னன்னா,
எனக்கு என்னமோ இந்த விச்சர் பெல்லை எடுத்தா இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு தோணுது. என் உள் மனசு இதை தான் சொல்லுது. அது சொல்கிறது என்றைக்குமே தப்பாகாது. சரி எடுப்போம். ம், ம், ம். ஆ பள்ளி. ஐயோ விச்சர் பெல். பூமாரி சாரி.
பூமாரி,
பூமாரி, பூமாரி, அப்போ உன் மேலதான் அந்த ஆன்மா இருந்துச்சா?
நான் பூமாரி கிடையாது, ஆவ்யா.
பூமாரி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படிலாம் பேசுற?
நீங்களா நினைக்கிற மாதிரி நான் பூமாரி கிடையாது, ஆவ்யா.
ஆவ்யா, அப்ப நீதான் எங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணதா?
உங்களை கொலை பண்ணணுன்றது என்னோட எண்ணம் கிடையாது. நான் ரொம்ப வருஷமா இங்க தான் இருக்கேன். ஆனா நீங்க என்னை இங்க இருந்து விரட்ட பார்த்தீங்க. அது நடக்கவே நடக்காது. அதனாலதான் நான் உன்னை பயமுறுத்தலான்னு பார்த்தேன்.
ஆனா ஆவ்யா, உன் ஆன்மா எப்படி இங்கே இருக்கு? நீ அந்த வீட்டில் தானே இருக்கணும்.
இது என் வீடு கிடையாது, விக்ரம் வீடு.
விக்ரம் வீட்லயா? விக்ரம் வீட்ல எப்படி நீ இருக்க? நீ தானே அந்த ரோஜாவையும் விக்ரமையும் பிளாக் மேஜிக் பண்ணி கொலை பண்ண. அப்புறம் எதுக்கு அவன் வீட்லயே நீ இருக்க?
அந்த டைரியில போட்டிருந்ததுல ஆரம்பம் மட்டும்தான் உண்மை, முடிவு சுத்தமான பொய்.
பொய்யா? நீ தானே அந்த பிளாக் மேஜிக் பண்ணி கொலை பண்ண?
கிடையாது. நான் பிளாக் மேஜிக்லாம் பண்ணவே கிடையாது. பிளாக் மேஜிக் பண்ணது அந்த ரோஜா தான். அவ தான் என்னையும் விக்ரமையும் பிரிக்கணும்ன்றதுக்காக பிளாக் மேஜிக் பண்ணி எங்க ரெண்டு பேத்தையும் கொலை பண்ணா.
சரி, அப்ப அந்த ரோஜாவும் விக்ரமும் பேயா மாதிரி இங்க இல்லையா? ஏன் நீ மட்டும் பேயா மாதிரி இங்க சுத்துற?
அவங்க ரெண்டு பேரோட ஆன்மாவும் சாந்தி அடைஞ்சிருச்சு. ஆனா ரோஜா பண்ண பிளாக் மேஜிக்கால என் ஆன்மாக்கு சாந்தியே கிடைக்கல. நான் இறந்தாலும் என் ஆன்மாக்கு சாந்தி கிடைக்காம நான் பேயா சுத்தணுன்றதா அவ வச்ச பிளாக் மேஜிக். அதுல நானும் விழுந்துட்டேன். இனிமே என் ஆன்மாக்கு சாந்தியே கிடையாது. அப்படி ஒரு வழி இருந்தாலும் அது என்ன வழின்னு எனக்கு தெரியாது. என் விக்ரமோட நினைவுகள் இந்த வீட்ல இருக்கு. அதனால தயவு செஞ்சு என்ன இந்த வீட்ல இருந்து துரத்திடாதீங்க. நான் யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டேன். நான் இங்கேயே இருந்துடுறேன். என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்க எல்லாரும் இங்க இருந்து போங்க. என் ஆன்மாக்கு சாந்தி கிடைக்க போறதே கிடையாது. நான் காலம் முழுதும் இங்கதான் இருந்தாகணும்.
எனக்கு தெரியும் உன் ஆன்மாக்கு எப்படி சாந்தி கொடுக்கறன்ற வழி எனக்கு தெரியும். ஆனால் அது ஒர்க் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன்.
நிஜமாவா? நீ என் ஆன்மாக்கு சாந்தி தருவியா? உன்னால முடியுமா?
என்னால் முடியாது, இந்த விச்சர் பெலால முடியும். இந்தா பூமாரி, இதை பிடி.
ஆ ஆ, எரியுது எரியுது, என்னமோ பண்ணுது எனக்கு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
பூமாரி, என்ன ஆனாலும் அந்த விச்சர் பெலை மட்டும் கீழே போட்டுறாத. அது மூலமாக தான் உனக்கு சாந்தி கிடைக்க போகுது.
ஆ!
Thank you, thank you so much. Poomari, Poomari.
Shravani, Shravani, எனக்கு என்னாச்சு ஷாவ்னி? ஷாவ்னி.
ஒன்றும் இல்லை பூமாரி, நம்ம இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். சீக்கிரமாக கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகணும்ல. எல்லாமே எங்களுக்கு தெரியும் பூமாரி, உனக்கு அடி எதுவும் படலையே, வா போகலாம்.
ஆமா பூமாரி, அந்த பேயுமே இங்க இருந்து போயிடுச்சு. இனிமே யாருக்குமே எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால நம்ம இப்ப வீட்டுக்கு போலாம், வா போலாம்.
சரி வாங்க போலாம்.
ஏ விஜய், எங்க போயிருந்த நீ? ஏன் இவ்வளோ லேட்டு?
வேற ஒன்றும் இல்லை ஷாவ்னி, ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வந்தேன்.
இந்த இடத்துல அப்படி என்ன முக்கியமான வேலை உனக்கு?
சொல்றேன், பொறுமையா சொல்றேன்.
இவ்ளோ கஷ்டப்பட்டோம், கடைசில ஒரு வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ண முடியாம போயிடுச்சே.
யார் சொன்னா? எல்லா வீடியோவுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு.
எல்லா வீடியோவுமே வா? எப்படி?
நீங்க எல்லாரும் பூஜைக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தீங்களா? நான் அப்ப அந்த வீட்டில் இருந்த எல்லா ஹால்லையும் ரூம்லையும் போய் ஒரு கேமராவை மாட்டி வச்சுட்டு வந்தேன். அதில் தான் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருந்துச்சு. அதுதான் இப்போ போய் ஏற்றிட்டு வந்தேன். அதுக்காக தான் டைம் ஆயிடுச்சு.
அப்பாடா, அப்ப நான் வாங்கின அடி வேஸ்டா போகலன்னு சொல்லு.
ஆமாம் ஆமாம், சரி வாங்க போவோம்.
ஐயோ, ரொம்ப தூரம் நடக்கணும். அந்த கார் அங்க போய் ஸ்டாப் ஆயிடுச்சு. எவ்வளவு தூரம் நான் நடக்க வேண்டியது இருக்கு.
அதுக்கு அவசியமே இல்லை.
ஏன்?
இக்கடி சூடு.
அப்பாடா, இந்த கார் நம்மளை தேடியே வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஆவி தான். அந்த ஆவியா தான். அந்த thanks cost ஆவி, சி ஆவியா.
ஏன் அங்கே பாருங்க ஃபாதர், இவர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணாரு. தம்பி, நீங்கள் இங்கே தான் நிற்கிறீங்களா? உங்களை பார்த்தா உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன். நான் அன்றைக்கி வரணும்னு தான் நினச்சேன் தம்பி. ஆனால் என் பொண்ணுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால என்னால் வர முடியல தம்பி. என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல ஃபாதர், அதான் இன்னொருத்தர் வந்தாரே.
பரவாயில்லையே, இன்னொருத்தர் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? நானே இன்னொரு ஃபாதர் அனுப்பலான்னு தான் நினச்சேன். ஆனால் யாரும் அப்போதைக்கு ரெடியாக இல்லை. அதனால தான் என்னால் யாரையும் அனுப்ப முடியல. என்னை மன்னிச்சிருங்கப்பா. பரவாயில்ல, நீங்களே இன்னொருத்தரும் அரேஞ்ச் பண்ணிட்டீங்க.
என்னது, நீங்க யாரையும் அனுப்பலையா? அப்ப அங்க வந்தவர் அவரு நீங்க அனுப்பி விட்டதா சொன்னாரு.
என்னம்மா சொல்றீங்க? நான் யாரையும் அனுப்பலையே. எப்படியோ உங்க பிரச்சனை தீர்ந்துருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம். சரி, நான் வரேன்.
என்னது, நம்ம வீட்டுக்கு வந்த ஃபாதர் இவர் அனுப்புனது இல்லையா? அப்ப அது யாரு? இதுக்கு மேலேயும் நம்ம இங்க நின்றுட்டு இருந்தோம், அடுத்து எந்த பேய்ட்ட மாட்டுவோம்னு தெரியாது. வாங்க சீக்கிரமா இங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலாம்.
ஏய் நில்லுங்க நில்லுங்க. நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ட்ட பேசிட்டு போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இத்தனை நாளாக நீங்கள் திகில் பங்களாக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks.
உங்களுக்கு இந்த சீரிஸ் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பட் இதான் லாஸ்ட் எபிசோட்.
மறுபடியும் சொல்கிறோம், திகில் பங்களாக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த சீரீஸ்க்கு நீங்கள் ஆதரவு கொடுத்த மாதிரி இனி வர சீரீஸ்க்கும் மற்ற சீரீஸ்க்கும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இனி எங்க சீரிஸ் வேற இருக்கிற சீரிஸே ஓட்டுறதுக்கு நேரம் இல்ல.
என்னமோப்பா, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த சீரீஸை லாஸ்ட் எபிசோட் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த சீரீஸில் நிறைய எபிசோட் இருந்துச்சு. ஆனால் சில பல பிரச்சனைகள்னால இடையில நிறைய எபிசோடு வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ இதான் லாஸ்ட் எபிசோடுக்கு ஒரு வழியாக இழுத்து வந்து கொண்டு வந்தாச்சு.
Okay friends, so thank you for your love. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ல உங்களை சந்திக்கிறோம். ஸோ அது வரைக்கும் bye, see you.